நிறைய பேருக்கு நிறைய நன்மைகளை செய்து அவங்க லைஃப்பை மறந்து போய் மற்றவங்களுக்காகவே வாழ்ந்துட்டுருக்கிற முக்கியமான ஒரு ராசி இந்த மகர ராசி அப்படின்னே சொல்லலாம். பலருக்கு இந்த மகர ராசி அப்படிங்கிறது மற்றவனுக்கு கொடுக்காம பண்ணுறான்ப்பா, அவன் மட்டும் சம்பாதிக்கிறான்ப்பா, அவன் மட்டும் பண்ணுறான்ப்பா அப்படின்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மகர ராசிக்காரன் படுற கஷ்டம் அவனுக்கு மட்டும்தான் தெரியும். நிறைய பேருக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய ராசி அப்படின்னே சொல்லலாம். ஆனால் முன்னாடி இருக்கிறவங்களுக்கு இவன் கிள்ளி கொடுக்குற மாதிரி தான் தெரியும். இருந்தாலுமே இவன் அவங்களோட குடும்பமாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லை அப்படின்னா அவங்களோட நண்பர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எல்லாருக்குமே இவன் பண்ணக்கூடிய ஹெல்ப் ஒரு மிகப்பெரிய ஹெல்ப் அப்படின்னு சொல்லலாம். அறிவில் இவங்க மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு டேலண்ட் யாருமே இருக்க முடியாது. மகர லக்கணமாக இருந்தாலும் சரி, மகர ராசியாக இருந்தாலும் சரி, இவங்க யோசிக்கிற மாதிரி இன்னொருத்தன் யோசிக்கணும் அப்படின்னா முன்னாடி இருக்கிறவன் இவனோட பெரிய கிரிமினலாக இருக்கணும். அந்த மாதிரி தான் யோசிக்கணும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ராசி இந்த மகர ராசி. இந்த ராசிக்கு கடந்த சில காலங்கள் நிறைய இழப்புகளை சந்திச்சு, நிறைய லாஸை சந்திச்சு இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் பண வரவுக்கான ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தனிப்படையான ஜாதகம் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறவங்க கீழே வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பிரபல ஜோதிடரினுடைய நம்பர் தான் கொடுத்துருக்கோம். நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் ஜோதிடர்கள், அதாவது நிறைய பேர் நீங்கள் ஜோசி பார்த்துருப்பீங்க பார்த்தீங்கன்னா, அவங்களாம் ஆசானாக இருக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக வந்த சில படங்களில் வரக்கூடிய சில முக்கியமான கதாபாத்திரங்கள், அதாவது ஒரு ஹீரோ கேரக்டருக்கே இவர் தான் வந்து ஜோதிடம் பார்த்துட்ருக்காரு. பயங்கரமான ஹிட்டான ஒரு படத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹீரோவுக்குமே வந்து இவர் தான் வந்து ஜோதிடம் பார்த்துட்ருக்காரு. ஸோ இவரோட நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், வேணும் அப்படின்னா ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த மகர ராசிக்கு சில முக்கியமான பண்பு ந பண்பு நலன்கள் ப்ளஸ் அதோடு இவங்களுக்கு என்னெல்லாம் நடந்தது, கடந்த காலங்கள் எப்படி இருந்தது, இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேருக்கு இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது இருக்கும். யூடியூப்பில் சொல்லக்கூடியதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. இப்போ நான் சொல்கிறது உண்மை அப்படின்னா நீங்கள் வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க, உண்மை அப்படின்னே பதிவிடுங்க. சரி, இந்த மகர ராசியில் இருக்கிறவங்க நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. சரி, இந்த மகர ராசியில் இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கை தான் கஷ்டமா இல்லை கஷ்டம்தான் வாழ்க்கையா அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்கிற அளவுக்கு இருக்கும். இப்போ சமீப காலமாக ஒரு இரண்டு வருடமாக நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. ஜோசியர் அங்கே போயிருப்ப அங்கே போங்கன்னு சொல்லியிருப்பார், இங்கே போங்கன்னு சொல்லியிருப்பார், அந்த இடத்துக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. கோவிலின் மீது அதிக பக்தியும் இருந்திருக்கும், பெருமாளின் மீது அதிக ஒரு பக்தியும் இருந்திருக்கும். நிறைய இடங்களுக்கு செலவு பண்ணியிருப்பீங்க, எல்லாமே கணக்கு வச்சுருப்பீங்க. இவனுக்கு இங்கே பண்ணோம், அவனுக்கு அங்கே பண்ணோம், ஆனால் அவன்கிட்ட நீங்கள் சொல்ல மாட்டீங்க. அப்படியே சொன்னாலும் அங்கே உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இதெல்லாம் கிடச்சிருக்காது. அதான் ஒரு எப்படி சொல்கிறது அப்படின்னா, நீங்கள் பெற்றவங்களுக்கே பண்ணுவீங்க, நீங்கள் என்ன பண்ணாலும் இவன் எங்கடா பண்ணான், அவன் தான் பண்ணான், இவன் எங்கே பண்ணான் அப்படின்னு உங்களை அண்ணன் தம்பிகளுக்கு பொதுவில் உங்களை வந்து கொஞ்சம் பேக் அடிக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜில் தான் நீங்கள் வந்து இருப்பீங்க. அதே மாதிரி உங்களோட நண்பர்களுக்கு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலும் உங்களை வந்து ஒரு ஒரு ஸ்டெப் கீழே தான் வச்சு பார்ப்பாங்க. நீங்கள் மற்ற நண்பர்களை இருக்கும்போது உங்களை ஒரு ஸ்டெப் கீழே தான் வச்சு பார்ப்பாங்க. நீ இப்படி பண்ணாடா, நீ அப்படி பண்ணாடா அப்படின்னு தான் வச்சு பார்ப்பாங்க. அதே மாதிரி தான் உங்களுடைய சொந்தக்காரர்களும், நீங்கள் கடன் கொடுத்தவர்களும் சரி, நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சவங்களும் சரி, உங்களை வந்து அவன் வாங்கும் போது வாங்கியிருப்பான், அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட வந்து திருப்பி கொடுக்கும் போதோ இல்லை நீங்கள் செஞ்ச ஹெல்ப்பை மறந்து போய் உங்கள்கிட்ட பழகுவாங்க பார்த்தீங்களா, அது உங்களுக்கே தெரியும் பார்த்தீங்கன்னா, டேய் நான் அவ்வளோ பண்ண என்னடா இப்படி நடந்துக்கிற அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கே மைண்டில் தோணும். ஆனால் நீங்கள் அதை அவன்கிட்ட வெளிப்படையாக காட்டிக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் தான் மகர ராசிக்காரங்கள் கடந்த சில நாட்களாக இருந்தாங்க. சரி சார், இது வந்து மன ரீதியான இது.
மன ரீதியாக சில வெறுப்புகளை சந்திச்சிங்க, சில இழப்புகளை சந்திச்சிங்க. அது உயிரோட ஒரு உயிர் அப்படின்னே சொல்ல கூட சொல்லலாம். உங்களோட ரிலேஷனில் யாரோ ஒருத்தர் இது பண்ணியிருப்பீங்க. அப்படி இல்லை அப்படின்னா சில வாகன விஷயங்களில் நீங்கள் வந்து கொஞ்சம் அவஸ்தைப்பட்டிருப்பீங்க, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருந்திருப்பீங்க. அதெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு ஒரு வருட காலம் முடிஞ்சு உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு குழந்தை பிறந்திருக்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஏதோ ஒரு நன்மை நடந்திருக்கும். அதுக்கு ஏன்னா உங்களுக்கு பட்ட கஷ்டமெல்லாம் முன்னாடியே பட்டுட்டீங்க. ஸோ இதுக்கு மேலே வரக்கூடியது கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் ரிலாக்ஸான ஒரு டேட்டு தான் இனிமேல் வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அது உங்களுக்கு முன்னாடியே உங்களுக்கு வழி காட்டியிருக்கும். சார் இந்த அளவுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி முன்னாடி சில விஷயங்கள் இருந்தது தான், இப்போவுமே அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது தான். ஆனால் பழசை கம்பேர் பண்ணும்போது இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல சார், இதுவுமே கொஞ்சம் சரியாயிட்டு வர மாதிரி தான் சார் இருக்குது. சரியாயிடுச்சுன்னா கடவுள் புண்ணியத்தில் நல்லாயிருக்கும் சார் அப்படிங்கிறவங்க தான் இப்போ அதிகமாக இருப்பீங்க. இது உண்மை அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஏன்னா இப்போ நீங்கள் சொல்லுவீங்க, சார் வாழ்க்கையில் கஷ்டம் இருக்குது சார், கஷ்டம் இல்லாதவன் யார் சார் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. சார் அந்த பழைய கஷ்டத்தை விட இப்போ ஓரளவு கொஞ்சம் சரியாயிட்டே வருது சார் அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதாவது இறுக்கி பிடிச்ச கழுத்தை கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் நல்லா கொஞ்சம் உங்களை ரிலீக்ஸ் ரிலாக்ஸாக நல்லா மூச்சு விட்ற அளவுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக விட போகுது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது உங்களுக்கு போய் தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா உங்களுக்கே அந்த வித்தியாசம் தெரிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி தான் இப்போ நீங்கள் இருப்பீங்க. அதுதான் உண்மை. அது உண்மை அப்படின்னா உண்மைன்னே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி கடந்த சில வருடங்களாக சில பண ரீதியான விஷயங்களில் உங்களை லாக் பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்கு இவ்வளோ பண்ணேன் சார், திருப்பி பண்ணுவாங்கன்னு நினச்சேன், ஆனால் பண்ணலை சார். இவங்களுக்கு இவ்வளோ கொடுத்தேன் சார், திருப்பி கொடுப்பாங்கன்னு நினச்சேன், பண்ணலை சார். லேண்டு வந்து ஒரு இஷ்யூவில் இருந்துச்சு சார், அந்த லேண்டு பிரச்சனை முடியும்னு நினச்சி இன்னும் முடியலை சார். லேண்டு வாங்கலாம்னு நினச்சேன் சார், இது என்னன்னே தெரியல, அமையவே மாட்டேங்குது சார் அப்படிங்கிறவங்க இருப்பீங்க. ஸோ இது எல்லாமே பண ரீதியான சில விஷயங்கள், கொடுத்து லாக்காக இருக்கிற ஒரு விஷயம், வாங்கி லாக்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அவங்களுக்கு கொடுக்கலாமா வேண்டாமான்னு வேறவங்க மூலமாக கொடுத்து லாக்கான ஒரு விஷயம், இல்லை ஏதாவது ஒரு தேவையே இல்லாமல் ஒரு விஷயத்தில் ஒரு பணம் போய் லாக் ஆகிருக்கும். நீங்கள் இப்போ நான் சொன்னக்கூடியதெல்லாம் எக்ஸாம்பிள் தான். ஏதாவது ஒரு ரீதியில் நீங்கள் வந்து பணம் கொடுத்துருப்பீங்க, அது போய் ஒரு வகையில் லாக் ஆகிருக்கும். ஸோ அதெல்லாம் எப்படி நீங்கள் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நீங்கள் வந்து தவிச்சிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய காலங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாகவே இருக்க போது இந்த ஒரு இரண்டு மாத காலமாக உங்களுக்கே தெரியும் வரக்கூடிய இன்கம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். சார் எங்கே சார் சொல்கிறீங்க, பயங்கரமான அடி சார் அப்படிங்கிறவங்க தனிப்படையான ஜாதகத்தை ஒரு டைம் பார்த்துக்கோங்க. காரணம் என்ன அப்படின்னா மகர லக்கினம் மகர ராசிக்கு வரக்கூடிய காலங்கள் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. அப்பயும் உங்களுக்கு கொஞ்சம் லேக் அடிக்குது அப்படின்னா நீங்கள் தனிப்படையான ஜாதகம் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ரீசன் என்ன அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தசாபுத்தி என்ன அப்படிங்கிறத ஒரு டைம் பார்த்துக்கணும். உங்களுக்கு என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத ஒரு டைம் பார்த்துக்கணும். அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய தசாபுத்திக்கு நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க, உங்களோட லொக்கேஷன், இது எல்லாமே உங்களோட இதை வந்து கண்காணித்து சொல்லும். நீங்கள் எங்கே போயிட்டு வந்தால் இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு பெஸ்ட்டு, அந்த மாதிரி இடங்கள்லாம் நிறையா பேர் சொல்லுவாங்க. சார் இதெல்லாம் நான் நிறையா பார்த்துட்டேன், நான் நிறையா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், மாற்றங்கள் பெருசாக தெரியல அப்படிங்கிறவங்க வீட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய மகர ராசிக்கு தொழில் ரீதியான விஷயங்களும் செல்வ ரீதியான விஷயங்களும் ஆட்டோமேட்டிக்காக வரும். இது வந்து அது மகர ராசியோட ஒரு இதுன்னே சொல்லலாம். பணம் வந்துகிட்டே இருக்கும். அது அதிகபட்சம் கொஞ்சம் வெளிநாட்டு பணமாக இருக்கும். அப்படியா அப்படி இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் மூலமாக ஏதோ ஒரு ரீதியில் உங்களுக்கு வந்து வெளிநாட்டோட சில சம்மந்தங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கும். ஸோ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா திருப்பதி ஏழுமலையான வந்து வணங்குங்க. ஓம் திருப்பதி ஏழுமலையானே போற்றி, ஓம் திருப்பதி ஏழுமலையானே போற்றி, ஓம் திருப்பதி ஏழுமலையானே போற்றி அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் மூணு டைம் டைப் பண்ணிவிட்டு உங்களோட நண்பர்களுக்கு அதை வந்து பகிருங்க. அவங்களுமே அதை வந்து பார்த்துட்டு அது என்ன அப்படிங்கிறத சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ம மகர ராசிக்காரர்கள் நீங்கள் இல்லை உங்களோட நண்பர்கள் இருக்காங்கன்னா எங்களுக்கு இதை பகிருங்க, அது ரொம்ப நல்லது. கமெண்ட் செக்ஷனில் அதை பதிவு பண்ணிவிட்டு தயவு செஞ்சு உங்களோட வீட்டில் ஃப்ரீ டைமில் இதை வந்து நீங்கள் ஒரு மனசார வேண்டி பாருங்கள். அந்த சாமியோட பேர் தான் இது, பெரிய மந்திரம்லாம் கிடையாது. உலகத்திலே பெரிய மந்திரம் ஓம் அப்படிங்கிறது பிரபஞ்சத்தோட மந்திரம். அது ஓம் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னீங்கன்னா அந்த பிரபஞ்சம் உங்களோட இன்ட்ராக்ட் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அந்த இறைவனுடைய பெயர் சொன்னீங்கன்னா அது நன்மையை உண்டாக்கும். அந்த பெயரை சொல்லும் போது நீங்கள் என்ன நினச்சி வேண்டுறீங்களோ அதை வேண்டுங்க. இது நடக்குமா அப்படின்னு வேண்டாதீங்க, இது கண்டிப்பாக நல்லதே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வேண்டுங்க, அது கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அதுதான் பிரபஞ்சத்தோட உண்மை. இது வந்து மகர ராசிக்கு ஆப்டாக பொருந்தும். சார் நீங்களே சொல்லுங்கள் சார், மகர ராசிக்காரர்கள் இது செய்யணும்னு போய் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மைண்டோட போய் எது செய்யாமல் வந்தீங்க? மற்றவனே உங்களை வச்சு வேலை வாங்குவான், இவனோட போனால் எதையுமே முடிச்சு கொடுத்துருவாண்டான்னு உங்களை வச்சு வேலை வாங்குவான். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ராசி தான் அந்த மகர ராசி. உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க பார்க்கலாம். உங்களை எத்தனை பேர் தாழ்வாக பேசலாம், எத்தனை பேர் என்ன வேணாலும் பேசலாம். நீங்களே உங்களை தாழ்வாக கூட நினைக்கலாம், நீங்கள் ஒரு டம்மி பீஸு நீங்களே கூட நினைக்கலாம். ஆனால் உங்களுக்குள்ளேயே தெரியும், மற்றவன் வேலை வாங்குறதுக்கு உங்களை கூட்டு போய் தான் வேலை வாங்குவான். மற்றவனுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும் அப்படின்னாவே உங்கள்கிட்ட தான் கேட்பான். அந்தளவுக்கு ஒரு மைண்டு உங்ககிட்ட இருக்குது. சில சோம்பேறித்தனம், சில ஒரு இது என்னடா அப்புறம் பார்த்துலாம் அப்படிங்கிற சின்ன சின்ன விஷயங்கள்னால தான் நீங்கள் வந்து லேக் அடிக்கிறீங்களே தவிர உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. இதுதான் மகர ராசி. இது நீங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் இது கன்ஃபார்ம் ஒர்க் ஆகும். அதான் சொன்னேனே, இப்போ வந்து இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கிற கையை கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுது, நல்லா மூச்சு விட போகிறீங்க. இந்த மூச்சு விடுற ரிலாக்ஸேஷன் கொஞ்சம் அப்படியே ஒரு ரிலாக்ஸேஷன் கொஞ்சம் நேரம் இருக்கும். அதாவது இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டோம், அது கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறதுங்க. அந்த ரிலாக்ஸேஷன் கொஞ்ச நாளில் அந்த ரிலாக்ஸேஷன் முடித்த உடனே படப்படன்னு ஒர்க் பண்ண ஆரம்பிப்பீங்க. இப்போ இறுக்கி பிடிச்சிட்டு இருந்தாங்க, ரிலாக்ஸேஷன் ஆகுது, கொஞ்சம் நேரம் கொஞ்சம் கலப்பு தேரணும். தேர்ந்த உடனே நல்லா ரன்னிங் ரேஸில் மறுபடியும் நல்லா ரன் பண்ணி வாழ்க்கையை நல்லா ஒரு சூப்பரான ஒரு பொசிஷனை பிடிக்கிறதுக்காக பண விஷயத்துலையோ இல்லை தொழில் விஷயத்துலையோ இல்லை எதை நீங்கள் எய்ம் பண்ணியிருக்கீங்களோ அதை இனிமேல் நீங்கள் வந்து பிடிக்கிறதுக்கு தான் பார்ப்பீங்க. ஸோ அது வந்து ரொம்பவே நன்மையாக தான் வரப்போகுது. ஸோ இனி வரக்கூடிய காலங்கள் பொக்கிஷமான காலங்களாக, பொற்காலங்களாக அமைவதற்கு உங்களுடைய வேலையும் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களும் தான் அடுத்த ஸ்டெப்பு கொண்டு வரப்போகுது. சார் இப்போ நான் சும்மாவே இருந்தால் வந்துருமா அப்படின்னா சும்மா இருந்தாலும் வராதுங்க. நீங்கள் ஏதாவது செய்யணும், செஞ்சீங்கன்னா அது லக்கில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சார் சொல்லிட்டாங்க, ஜாதகத்தில் சொல்லிட்டாங்க, யூடியூப்பில் சொல்லிட்டாங்க, பத்து லட்ச ரூபாய் கொண்டு போய் ஒரு இதில் போடுறான், எம்எல்எம்மில் ஜாயின் பண்ணுறான், இதெல்லாம் வேஸ்ட்டு. இதெல்லாம் நீங்கள் முன்னாடியே புரிஞ்சுக்கணும். பணம் போட்டு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஏதோ ஒரு செல்வம் வந்து உங்களை வந்து வழி நடத்தி கொண்டு வர போகுதுன்னு அர்த்தம். தானாக அமையணும். பணம் போடாமல் அதிக முதலீடு போடாமல் ஒரு விஷயத்தின் மூலமாக உங்களுக்கு அமையுது பார்த்தீங்களா, அதுதான் லக்கு. ஸோ பணம் போட்டு பண்ணுறது யார் வேணாலும் பண்ணலாம், அது இருக்கிறவங்க எல்லாருமே பண்ணிக்கலாம். சரி பணம் போட்டு பண்ணுறதுமே பணம் இருக்கணும்ல, அந்த பணம் உருவாகிறதுக்கு லக்கு இருக்கணும்ல அப்படிங்கிறவங்களும் நிறைய பேர் இருப்பீங்க. நீங்கள் எதுவுமே பண்ணாமல் இருந்தாலும் உங்களுக்கு லாபம் உண்டாகும். அது அதிக பணம் போட்டு பண்ணணும்னு அவசியம் இல்லை. கட்டணில் மாட்டி நீங்கள் மாற்ற அளவுக்குலாம் நீங்கள் எந்த ஒரு முதலீடுமே இப்போ போடாதீங்க. அதுதான் முக்கியமாக சொல்ல வேண்டியது.
ஸோ நார்மலாக உழைக்கிறத கட் பண்ணாதீங்க, அது ஒரு மிகப்பெரிய நன்மையை தரப்போகுது. ஸோ அதனால் உழைப்பை விட்டுறாதீங்க, அதன் மூலமாக பல நன்மைகள் காத்துட்ருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஸோ அதே மாதிரி குழந்தைகளுக்கு கல்விகள் நல்லாவே இருக்குது. குழந்தையை பொறுத்த வரைக்கும், மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுக்கோ மருத்துவத்துக்கோ நீங்கள் வந்து ஜோதிடத்தை நம்பக்கூடாது. நீங்கள் மெயினாக நீங்கள் வந்து டாக்டர் பார்க்குறதோ இல்லை குழந்தைங்க படிப்புக்கு அதற்கு தேவையானதை குழந்தைகளுக்கு தகுந்த மாதிரி பார்க்குறதோ மட்டும் பாருங்கள். மற்றபடி மற்ற எல்லாத்துக்குமே வந்து இதுக்கு மேலே கொஞ்சம் பரவாயில்லையாக இருக்கக்கூடிய நாட்கள் தான் அமையுது. ஸோ அதனால் உங்களுக்கு டவுட் இருந்தால் தனிப்படையான ஜாதகத்தை ஒரு டைம் பார்த்துட்டு அதுக்கப்புறமே நீங்கள் வந்து ஸ்டெப் எடுங்க. அது ரொம்பவே நன்மைக்கு கொண்டு போய் விடும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்ம சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு பகிருங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.